Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் வாழ்க்கை துணையை நினைத்து இன்று வரை நீ அழுது வருகிறாய். இது நாள் வரை உன் வாழ்க்கை துணையை பிரிந்து, இதனால் வரை உன் வாழ்க்கை துணைக்கு நீ எந்த ஒரு துரோகமும் செய்யாமல் மனதளவில் கூட சுத்தமாகத்தான் வாழ்ந்து வருகிறாய். இப்படிப்பட்ட நீ கிடைக்க உன் வாழ்க்கை துணை எத்தனை புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இந்த உண்மை தெரியாமல், உன்னோடு வாழத் தெரியாமல் உன்னை பிரிந்து நிற்கும் உன் வாழ்க்கை துணையின் நிலையை பற்றி உன்னிடத்தில் நான் சொல்லத்தான் வந்தேன். உன்னை பிரிந்து சென்றுவிட்டால் அவரின் வாழ்க்கையும் மிகவும் மகிழ்ச்சியாக மாறிவிடும் என்று கேள்விகள் கேட்க யாரும் இல்லை என்று தன் இஷ்டப்படி வாழலாம் என்று தான் உன்னை விட்டு சென்றார் உன் வாழ்க்கை துணை. ஆனால் இன்று அவர் என்னை என்ன வேதனைப்படுகிறார் தெரியுமா? யாரால் சித்திரவதை அனுபவிக்கிறார் தெரியுமா? வாழ்வா சாவா என்று எப்படி போராடுகிறார் தெரியுமா? இது எல்லாமே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் வந்தேன். உன் வாழ்நாளில் யாருக்கும் எந்த கெடுதலும் நீ செய்ததில்லை. யாருடைய வாழ்க்கையையும் பறிக்க வேண்டும் என்று நினைத்ததில்லை. ஒருவர் கண்ணீர் விட்டு அழுதால் மனம் பதற்றம் அடைந்து விடுவாய். நீ ஒருவர் உதவி என்று கேட்டால் கையில் இருப்பதை கூட கொடுத்து அவர்களின் கண்ணீரை துடைத்து விடுவாய். நீ இப்படிப்பட்ட உனக்கு துரோகம் செய்த உன் வாழ்க்கை துணை சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார் என்று நினைத்தாயா? என் குழந்தையே, சந்தோஷமாக இல்லை, நிம்மதியாக இல்லை. ஒரு நாள் பெருமூச்சு விடக்கூட நேரமில்லாமல் சித்திரவதை அனுபவித்து வருகிறார் உன் வாழ்க்கை துணை. இந்த வாழ்வே வேண்டாம், இந்த வாழ்க்கையில் இருந்து விடுபட்டால் போதும் என்று உன் வாழ்க்கை துணை துடித்துடிக்கிறார். விடிய விடிய சித்திரவதை அனுபவிக்கிறார். நிம்மதி இல்லை என்று கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார். உன்னோடு இருந்தால் கூட நிம்மதியாக வாழ்ந்திருப்பேன் என்று இப்பொழுது நினைக்கிறார். உனக்கு துரோகம் செய்தால்தான் தன் வாழ்க்கை நா நாசமாகி விட்டது என்ற உண்மையை புரிந்து கொண்டார். உன்னை தேடி வந்தாலும் நீ ஏதாவது சொல்லி மீண்டும் பிரிவுகள் அதிகமாகி விடுமோ என்ற பயத்திலும், ஏதாவது நடந்து விடுமோ என்ற பயத்திலும் உன்னை தேடி வருவதையும் தவிர்த்துவிட்டு வாழ்க்கையை நரகமாக அனுபவித்து வரும் முன் வாழ்க்கை துணை உண்மையான வாழ்க்கை என்றால் என்ன, உண்மையான அன்பு என்றால் என்ன, உண்மை என்றால் என்ன என்பதை உணர்ந்து நிற்கும் உன் வாழ்க்கை துணைக்கு இப்போதுதான் புத்தி வருகிறது. சித்திரவதை எதனால் அனுபவிக்கிறார்? உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த சித்திரவதையை விடவா உன் துணை அனுபவிக்கிறார்? அனுபவிக்கட்டும். இவர்கள் எல்லாம் படுத்திருக்கும் ஜென்மங்களாக இருந்தால் போட்டு திருந்தும் திருந்துவது அவசியம்தானே. அதனால் நானும் விட்டு விட்டு வேடிக்கை தான் பார்க்கின்றேன்.
என் குழந்தையே, பட்டு திருந்தி வரட்டும், பிறகு பார்க்கின்றேன். உன்னோடு சேர்ந்தால் உன் வாழ்வு சொர்க்கமாகுமோ என்ற கவலைப்படாதே. எந்த நிலையில் இருந்தாலும் உன் வாழ்க்கைக்கு நல்லதை தான் நடத்தி கொடுப்பேன். நீ என்றும் அனாதை என்று நினைத்து விடாதே. நான் இருக்கும் வரை உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை சரிபார்க்கும் வரை நான் ஓய மாட்டேன். இது உன் சாயப்பாவின் சத்தியம். என் சத்தியத்தை மனதில் வைத்துக்கொண்டு தைரியமாக உன் கடமைகளை மட்டும் செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.